இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் மின்சாரம் இல்லாத எந்த இயக்கமும் இல்லை. இது அடிப்படை அறிவு. ஆனால் அந்த மின்சாரத்தை தடையின்றி தன் குடிகளுக்கு தர உங்களுக்கு ஒரு திட்டம் இல்லை. தோற்று போனீர்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் காசு கொடுத்து வாக்கை பெற்று வென்று விடுகிறீர்கள். இது வெற்றியா தோல்வியா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், தலைவர் பெருமக்கள் மல்லாந்து படுத்து சிந்தித்து பாருங்கள். இப்படி ஒரு வெற்றிக்கு கள்ளச்சாராயம் குடித்து நிம்மதியாக படுத்து தூங்கலாம். நீங்கள் பத்து லட்சம் கொடுக்கிறீர்கள், நான் ஒவ்வொரு சாவுக்கும் ஒவ்வொரு கோடி கொடுக்க தயாராக இருக்கிறேன். தயவு செய்து குடியுங்கள். ஏன் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இருக்காது, அதுக்குள்ள இப்போ இடையில உங்கள் ஆட்சியிலே குடிச்சு முடிச்சிருங்க. ஏன்டா குடிச்சான்னு கேட்டால் கள்ளச்சாரத்தை ஒழிக்கணும், நாங்கள் அதான் குடிச்சே ஒழிச்சிடலாம்னு முடிவு பண்ணி தானே குடிச்சோம்ன்றேன். என்ன பண்ண சொல்ற? இப்போ இருக்கிற பிரச்சனை நீட்டு. நீட்டை கொண்டு வந்தது யார்? நீட்டியது யார்? காங்கிரஸ். அந்த இடத்தில் எதிர்த்து தர்க்கம் செய்து அந்த திட்டத்தை, அந்த நீட்டு தேர்வை அங்கேயே மடக்கி முடக்கி போடாத இடத்தில் தோற்று போனார்கள் இந்த ஆட்சியாளர். ஒரு அடிப்படை தானே என் உடன் பிறந்தவனே. உன் முன்னால் அண்ணன் எழுப்புகிற கேள்வியை பார். பேரன்பு மிக்க பெற்றோர்கள் உங்க பிள்ளையின் கேள்வியை பாருங்கள். நீட்டு நீட்டிலே தேர்ச்சி பெற்று வருகிற மாணவன் நான். எனக்கு பாடம் நடத்துகிற போற மருத்துவ கல்லூரி பேராசிரியர்கள் யார்? பழைய பேராசிரியர்கள் தான். அவர்கள் நீட் எழுதி வந்தவர்கள் அல்ல. பாடத்திட்டம் என்ன? அதே பழைய சிலபஸ் தான், பழைய மாட முறை பாடமுறைதான். அப்ப நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு அச்சு, அதே மண்ணு, கல்லா இருக்கிறவர் ஒரே தான். யார் உட்கார்ந்தா இருந்தாலும் கல் ஒரே மாதிரி தான் வரும். அப்படிங்கும்போது இதில் என்ன மாறுதல் வரப்போகுது, என்ன தரம் உரைய போகுது, அதே தான். இப்போ ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது மதிப்பெண் பெற்ற நான் நீட்டில் தோத்துட்டா தகுதி பெற்ற மாணவன் இல்லை. எழுநூற்றி ஐம்பது வாங்கி எல்லையில் பாஸ், எல்லையில் தேர்ச்சி, பார்டரில் பாஸ் பண்ண ஒருத்தன் நீட்டில் தேர்ச்சி பெற்றுட்டான், அவன் தகுதியான மாணவன். எப்படி இருக்கு பார்த்துக்க. இந்த இதை நல்லா சிந்திச்சு பார்த்துக்க. இப்போ இந்த நீட்டு நீட் எழுதி தேர்ச்சி பெற்று வந்துட்டேன். இந்த நீட்டு தேர்வை நடத்துகிற பெருமக்கள் யார்? இதை கண்டக்ட் பண்றது யார்? இந்த நீட்டு தேர்வை நடத்துறது யார் தெரியுமா? இந்திய நாட்டின் மருத்துவத்துறையில் சிறந்த மருத்துவ மாணவர்களை உருவாக்கி கொடுப்பதற்கு அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக் என்கிற நிறுவனத்திற்கு அவசியம் என்ன? உன் நாட்டு மாணவனுக்கு ஒரு தேர்வை கூட நடத்த வக்கு துப்பு தகுதி இல்லாத நீ தேர்தலை எப்படி நேர்மையாக நடத்துவாய்? இப்ப அந்த பறக்கும் படை, நடக்கும் படை, குதிக்கும் படை, ஓடும் படையெல்லாம் எங்க இருக்குங்க? ஓட்டுக்கு பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்கானே, இந்த லட்டில் மூக்க தீச்சு கொடுத்துருக்கானே, எங்க இருக்கான்?